வணக்கம். ஜூலை மாதத்தின் ஆறாம் தேதி ஆகியிருக்கின்ற இந்த அதிகாலை வேளையிலே உங்களை செய்திகள் ஊடாக சந்திக்கிறேன். இது ஐந்தாம் தேதிக்குரிய சில முக்கியமான செய்தி குறிப்புகள். மிக தாமதமாகிவிட்டாலும் கூட இன்றைய நாளில் இந்த செய்திகளை தர வேண்டும். குறிப்பாக அதிகாலை வேளையிலும் காத்திருக்கின்ற புலம்பெயர் தேசத்தவர்களுக்கும், அதுபோல காலை வேளையிலே இந்த செய்திகளை பற்றி அறிந்து கொள்ள காத்திருக்கின்ற இலங்கையில் உள்ளவர்களுக்கும், இது பற்றி ஆர்வம் உள்ளவர்களுக்கும் இந்த செய்திகளை தர வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பற்றிய இரண்டு செய்திகள் அதிகமாக இப்பொழுது பேசப்பட்டு ஆராயப்பட்டு தேடப்பட்டு வருகின்றன. அவற்றில் இருக்கின்ற சில உண்மை தகவல்களை நான் அறிந்தவரை இருக்கின்ற சில விடயங்களை உங்களோடு பகிர வேண்டும் என்று யோசித்தேன். ஒன்று, தெல்லிப்பளையில் மூடப்பட்ட சிறுவர் இல்லம், அதில் குறிப்பாக சிறுமியர் இல்லம் பற்றி ஒரு ஊடகம் ஒன்றில் வெளிவந்த ஒரு தகவல், அதற்கான மறுப்பறிக்கை இப்பொழுது விளக்கம் கோரல் போன்ற விடயங்களில் இதில் ஆளுநரின் பெயரும் இப்பொழுது இங்கே இழுபட்டிருப்பதை முக்கியமாக பார்க்கிறோம். இதுபோல ஊடகரம், ஊடக தர்மம் போன்ற விடயங்கள் இதிலே பேசப்பட்டு வருவதால் நாங்கள் அத்தனை பேரும் இதில் சரியான விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று யோசிக்கிறேன். இரண்டாவது, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பற்றி எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள். இந்த விவகாரமும் இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்டம் தாண்டி வடமாகாணம் அளவில் மட்டுமல்ல தேசிய அளவிலும் பேசப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்று வந்த விடயங்கள் என்ன, இப்போது இடம்பெற்றிருக்கின்ற புதிய சர்ச்சைகள் என்ன என்பதை பற்றி கிடைத்திருக்கின்ற தகவல்களை தரவுகளை உங்களுக்கு கொண்டு வருவது முக்கியமான நான் நம்புகிறேன். இந்த இரண்டு விடயங்கள் தவிர பதுளையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஐந்தாம் தேதி இடம்பெற்ற ஒரு கோர விபத்தில் நால்வர் பலியான சம்பவம் மிக பெரும் துயரம். உண்மையில் இலங்கையில் விபத்துக்கள் எவ்வாறு மனித உயிர்களை, பெருமதி வாய்ந்த மனித உயிர்களை பறித்துக் கொண்டிருக்கின்றன என்று பார்க்கும்போது எங்களுக்கு உண்மையில் மிகுந்த கவலை. யுத்தம் தின்று முடித்த மீதி உயிர்களை இந்த விபத்துக்கள் தின்று கொண்டிருக்கின்றனவா என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இடையிடையே இனம் தெரியாதவர்களின் கொலைகள் வேறு நடந்து கொண்டே இருக்கின்றன. அதே போல இந்த கொலைகள் என்று வரும்போது அண்மையில் இடம்பெற்ற ஒரு மாடியில் இருந்து கீழே விழுந்து மரணித்து போன இரண்டு இளம் உயிர்களை பற்றிய செய்திகள் போலீசார் இப்பொழுது விசாரணைகள் மூலமாக கொண்டு வந்திருக்கின்ற விடயங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை இப்பொழுது பொதுவாக அனைத்து ஊடகங்களும் அல்டா டெத்ஸ் என்று சொல்லி குறிப்பிடுகின்றன. அந்த கட்டடத்துக்கு பெயர் அல்டார். எனவே இது பற்றிய விடயங்களை பார்க்கும்போது அந்த பதினைந்து வயது நிரம்பிய சிறுவன் சிறுமி ஆகியோரது தனிப்பட்ட அந்தரங்கங்களை பகிராமல் நாங்கள் உண்மைகளை தெரிந்து கொள்வது அவசியம் என்று நான் நம்புகிறேன். அதை பற்றிய விடயத்தை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னும் பல விடயங்கள் இங்கே இருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் ஆட்சி காலம் குறித்த கேள்விகளுக்கான பதில்கள் வருகின்ற திங்கட்கிழமை நீதிமன்றத்தினால் முடிவெடுக்கப்படும். அதேவேளையிலே ஆரம்பத்தில் இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்குள் செல்லும் போது திருகோணமலைக்கு இன்றைய நாளில் எடுத்துச் செல்லப்படுகிறது மூத்த அரசியல்வாதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் பூதவுடல். அங்கே பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். யாழ்ப்பாணத்தில் முழுமையான அஞ்சலி செலுத்தி முடித்த பிறகு இப்பொழுது திருகோணமலைக்கு விமானம் மூலமாக இன்றைய நாளில் எடுத்துச் செல்லப்பட்டு நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெறும் திருகோணமலையிலே.
இப்போது ஒவ்வொரு செய்திகளாக பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் திடீரென்று எழுந்திருக்கின்ற இந்த பரபரப்பான விடயம் மிக முக்கியமான ஒன்று. தெல்லிப்பளையில் சிறுவர் இல்லம் மூடப்பட்டது பற்றி நேற்றைய நாளில் இது பற்றிய ஒரு விளக்கத்தை தந்திருந்தேன். நான் ஒரு மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருந்தேன். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ஆளுநர் மூலமாக தெரிவிக்கப்பட்ட இந்த தகவலில் முறையான அனுமதி இல்லாத சிறுவர் இல்லங்கள் மூடப்பட வேண்டும். அதுபோல வெளி மாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற சிறுவர்கள் சரியான பதிவுகளோடு கொண்டு வரப்படாவிட்டால் பதிவு செய்யப்பட்ட இல்லங்களில் அவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான கல்வி நடவடிக்கைகளுக்காக அவர்கள் இருத்தப்படாவிட்டால் அவர்கள் மீண்டும் தங்களது சொந்த மாவட்டங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது பற்றி சொல்லுகிறது. இதிலே தனிப்பட்ட ரீதியில் ஒரு குறிப்பிட்ட இல்லத்தை குறிவைத்து இப்படியான சம்பவம் ஒன்று நடந்திருப்பதாக ஒரு ஊடகம் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகை உதயன் பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. அதிலே தமிழ் மக்கள் மத்தியில், குறிப்பாக சைவ சமயங்கள் மத்தியில் அதிகமான பெயரும் பிரபல்யமும் புகழும் பெற்ற சமூக சேவையாளரான aaru thirumurugan அவர்களது பெயரை குறிப்பிட்டு இந்த செய்தி வெளியிடப்பட்டதானது மிக பெரும் பரபரப்பையும் அதுபோல ஒரு விதமான எதிர்ப்புணர்வையும் தோற்றுவித்திருந்தது. இது வேண்டுமென்றே ஒருவர் மீது அவ பழி சுமத்துகின்ற ஒரு விடயம் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டது முக்கியமானது. ஆறு திருமுருகனால் நடத்தப்படுகின்ற சிறுவர் இல்லம் இழுத்து மூடல், மாணவிகள் குளிக்கும் வீடியோக்கள் பதிவு என்று அந்த செய்தி ஒன்று குறிப்பிடப்பட்டது. இதிலே காணப்படுகின்ற ஒரு சிசிடிவி ஒன்று பொருத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் தான் இந்த விடயம் இப்போது சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கின்ற சிறுமிகள் அவர்களது குளியலறை காணொளி பதிவு செய்யுமாறு இந்த சிசிடிவி உருவாக்கப்பட்டிருந்த இல்லாவற்றில் அமைக்கப்பட்டிருந்ததாக இங்கே முறைப்பாடுகள் வெளியாகி இருந்தன. இந்த விடயத்திலே இரண்டு மூன்று முக்கியமான கேள்விகள். ஒன்று, நேரடியாக இந்த சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரான கலாநிதி ஆறு திருமுருகனது பெயரை குறிப்பிட்டு இந்த விடயம் கொண்டு வரப்பட்டிருப்பது, ஆதாரம் இல்லாமல் இந்த விடயம் பதியப்பட்டிருப்பதாக இப்போது விளக்கம் கூறி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது முக்கியமானது. இந்த விடயத்தில் கடுமையான எதிர்ப்புணர்வுகள் தோன்றியிருந்தன. முக்கியமாக ஆளுநர் திருமதி PSM CHarles அவர்களால் விடுக்கப்பட்ட இந்த அறிவித்தலில் நேரடியாக இந்த குறிப்பிட்ட சிறுவர் இல்லத்தின் பெயர் குறிப்பிட்டு aaru thirumurugan அவர்களால் நடத்தப்படுகின்ற இந்த சிறுவர் இல்லம் என்று சொல்லி எங்கேயும் குறிப்பிட்டிருக்கவில்லை என்று ஒரு தரப்பு வாதம். இன்னொரு பக்கம் உதயன் பத்திரிகை வேண்டுமென்ற இந்த செய்தியை கொண்டு வந்ததன் பின்புலம் ஒரு விதமான பழிவாங்கல் நடவடிக்கை என்று சொல்லி ஒரு விடயம். இந்த விடயங்களை பற்றி ஆராய்ந்த வேளையில் இன்றைய நாளில் கலாநிதி aaru thirumurugan அவர்களினால் இந்த விடயம் இப்பொழுது அனுப்பி மன்னிக்கவும் கலாநிதி குமார வடிவேல் குருவரன் அவர்கள் மூலமாக தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக aaru thirumurugan அவர்களால் உதயன் நிறுவனத்தாருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்படுகிறது. உரிய விளக்கம் கோரல் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படுகிறது. அந்த கடிதத்தை பொறுத்தவரையில் நீங்கள் உதயன் பப்ளிகேஷன் பிரைவேட் லிமிடெட் என்று குறிப்பிட்டு ஈஸ்வரவாதன் சரவணன் சரவணபவன், அதாவது பணிப்பாளர் உதயன் பப்ளிகேஷன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பணிப்பாளராக இருக்கின்ற அவரது மனைவியான யசோதை சரவணபவன், இந்த இரண்டு பேரோடு சேர்த்து குறிப்பாக கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தில் உள்ள இவர்கள் இந்த உதயன் பத்திரிகையின் ஆசிரியர்கள் உட்பட பல பேரையும் குறிப்பிட்டு இந்த கடிதம் அனுப்பப்படுகின்றது. இது கேள்வி கடிதமாக அமைந்திருக்கிறது. தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி அம்மன் ஆலயத்தின் முகாமைத்துவ சபையின் தலைவர் கலாநிதி aaru thirumurugan அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் எழுதும் கேள்வி கடிதமாவது என்று தமிழிலே குறிப்பிட்டு கடந்த நான்காம் தேதி மாணவிகள் குளிக்கும் வீடியோக்கள் பதிவு ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் சிறுவர் இல்லம் இழுத்து மூடல் என்னும் தலைப்பில் செய்தி ஒன்று தலைப்புச் செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. குறித்த செய்தி பிரசுரிக்கப்பட்ட நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பதாக அவ்வாறான எந்த ஒரு உத்தரவும் வடமாகாண கௌரவ ஆளுநரால் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இதுதான் நான் நேற்றைய செய்தியிலும் குறிப்பிட்ட விடயம். வடமாகாண ஆளுநர் அப்படி தனியாக குறிப்பிட்டு இதன் காரணமாக இழுத்து மூடப்பட வேண்டும் என்று எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பித்ததாக இங்கே தெரியவில்லை. பதிவுகள் இல்லாத, உரிய பதிவுகள் இல்லாத, சரியான வசதிகள் இல்லாத வடக்கு மாகாணத்தின் கட்டளைக்குட்பட்ட பதிவுகள் இல்லாத இல்லங்கள் இழுத்து மூடுமாறுதான் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட செய்தியை பற்றி நான் நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன். எனவே இதன் அடிப்படையில் இந்த பொய்யான விடயம் குறித்த செய்தியில் இது உள்ளடக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு, அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இது பொதுமக்கள் பல பேருக்கு தெரியாத ஒரு விடயம். இன்றைய நாளில் இந்த கேள்வி கோரப்பட்டு விளக்கம் கோரப்பட்ட இந்த கடிதத்தின் மூலமாக வெளிவந்த ஒரு விடயம். இது பொதுவாக பல பேருக்கு தெரிந்த விடயம், ஆனால் இன்னும் பல பேருக்கு தெரியாத விடயம் இப்போது வெளிப்படையாகி இருக்கிறது. மேற்படி முகவரியில் தங்கள் நிறுவனம் அமைந்துள்ள ஆதனமானது எனது கட்சிக்காரர் தலைவராக கடமையாற்றும் சிவபூமி அறக்கட்டளைக்கு நன்கொடை அளிக்கப்பட்டு விட்டது என்பதாலும், குறித்த ஆதனத்திலிருந்து தங்களை வெளியேற்ற எனது கட்சிக்காரர் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதனாலும் அவர் மீதுள்ள குரோதத்தின் காரணமாக குறித்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது என எனது கட்சிக்காரர் கருதுகிறார். எனது கட்சிக்காரர் கடந்த இரு தசாப்த காலத்தில் தனது நாவன்மையின் மூலம் சேகரித்த நிதியை கொண்டு பல்வேறு சமய பணிகளை செய்து வருவதோடு ஈழ சைவ சமயினது குறிப்பிடத்தக்க தலைவராக இருந்து வருகிறார். இந்த பத்திரிகையில் வெளியிடப்பட்ட முற்றிலும் பொய்யான செய்தியானது பொதுப்பணிகளில் ஈடுபட்டு வரும் எனது கட்சிக்காரரை இழிவுபடுத்தும் தன்மையானது என்பதோடு அவரது நட்பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தும் தீய நோக்கம் என்பதாகும் என்று சொல்லி குறிப்பிட்டு நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் இந்த செய்திக்கு நிகரான வடிவத்தில் தன்னுடைய கட்சிக்காரரிடம் பகிரங்க மன்னிப்பு கோரப்பட வேண்டும். இந்த கடிதம் கிடைத்து பதினான்கு நாட்களுக்குள் முன்னூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என கட்சிக்காரர் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று இந்த கடிதம் அனுப்பப்படுகிறது. எனவே இந்த துணிச்சலான இந்த கடிதம் சொல்லுகின்ற உண்மைகள் பல. ஒன்று, இதில் சொல்லப்பட்டிருந்த விடயத்தின் உண்மைத்தன்மை நிரூபிக்கப்பட வேண்டும் என்பதோடு ஆதாரம் இல்லாமல் இப்படியான செய்திகளை வெளிப்படுத்தி ஒருவரை களங்கப்படுத்துவதானது தவறானது என்ற விடயம் இப்போது சுட்டிக்காட்டப்படுகிறது. ஏற்கனவே உதயன் பத்திரிகை பல்வேறு இடங்களில் தன்னுடைய நன்மதிப்பை இழந்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எள்ளெண்ணெய் விடயம் என்ற ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. இன்றைய நாளில் மிக முக்கியமாக இந்த செய்தியை தாண்டி, அதாவது நேற்றைய நாள் நான்காம் தேதி வெளியிடப்பட்ட இந்த செய்தியை தாண்டி அந்த வேளையில் யாழ்ப்பாணத்தில் அஞ்சலிக்காக கொண்டு வரப்பட்ட ஈஸ்வரவாதம் சரவணபவன் அவர்கள் இருக்கின்ற கட்சியான தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் அவரது மரண செய்தி, அவரது இறுதிக்கிரியை பற்றிய செய்தி பதிவிடாமல் இந்த செய்தி பதிவிடப்பட்டது. சம்பந்தன் அவர்களை எதிர்க்கின்ற பல பேரை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு விடயம். எனவே தேவை ஏற்படாத இடத்தில் தனிப்பட்ட வன்மம் காரணமாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுகிறதா என்ற கேள்வி முக்கியமானது. அதுபோல அந்த சிசிடிவி பொருத்தப்பட்ட ஆதாரம் அது தனியே அந்த மாணவிகளை குறிவைத்து தான் பொருத்தப்பட்டது என்பதற்கும் அங்கே காணொலிகள் பதிவு செய்யப்பட்டது என்பதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் இதுவரைக்கும் போலீஸ் தரப்பு தகவல்களும் தெரிவிக்கின்றன. எனவே இப்போது ஆளுநர் இது பற்றிய சரியான விளக்கம் அளிக்க வேண்டிய நிர்பந்த நிலைக்கும் தள்ளப்பட்டுகின்றார் என்பது அவர் மீதும் சுமத்தப்பட்டுகின்ற ஒரு அவப்படியாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் இருந்த சமய விரோத விவகாரங்கள், சமயங்களுக்கு இடையிலான பூசல்கள் கிளறிவிடப்படுகின்ற இந்த நேரத்தில் அவரையும் தேவையில்லாமல் இந்த விடயத்தில் எடுத்துவிடப்பட்டிருப்பதாகவே இந்த விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஒரு செய்தி ஒரு ஊடக தர்மத்தோடு குறிப்பிடப்பட்ட செய்தி சரியான தகவல்களோடு வெளியிடப்பட வேண்டியது மிக முக்கியம். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நபரின் பெயரை குறித்து இங்கே அழுத்தமாக சொல்லும் போது அந்த விடயம் சரியாக நடந்திருக்கிறதா இல்லையா என்பதற்கான ஆதாரங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. ஒரு ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு செய்தியையும் நானே இல்லாவிட்டால் இப்படியான செய்திகளை கூட நாங்கள் கொண்டு வர முடியாது என்பதற்கு ஒரு உதாரணம். உதயன் பத்திரிகையில் செய்தி வெளியிடப்பட்டது என்று நான் குறிப்பிடுகிறேன். ஆளுநர் மூலமாக இப்படியான அறிவித்தல் கொண்டு வரப்படவில்லை என்று குறிப்பிடுகிறேன். எனவே இந்த விடயங்கள் என்னிடம் ஆதாரம் இருக்கிறதன் காரணமாக அதுபோலத்தான் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படும் போதும் அந்த ஆதாரங்கள் முன்வைக்கப்பட வேண்டியது முக்கியமானது என்பதற்கான விடயம் இது. எனவே இப்போது ஆறு திருமுருகன் ஐயா இனி என்ன சொல்ல போகிறார், அதுபோல உதயன் பத்திரிகை சார்பாக இந்த விடயத்துக்கான என்ன விளக்கம் நாளை வெளிவருகின்ற பத்திரிகையிலோ இல்லாவிட்டால் இந்த நாற்பத்தெட்டு மணித்தியால கெடு இப்பொழுது வழங்கப்படுகின்றது, எனவே பகிரங்க மன்னிப்பு கோருவார்களோ, இப்படியான விடயங்களோடு சிவபூமி அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த இடத்தில் தங்களுடைய அலுவலகத்தை வைத்திருப்பதன் காரணமாக அதில் இருந்து வெளியேறாமல் இருப்பதற்கு கவன திசை திருப்பானாக இப்படியான விடயம் ஒன்றை புரைந்திருக்கின்றார்களா என்ற விடயத்தையும் தான் இப்பொழுது மக்கள் கேள்வியாக கேட்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் இப்பொழுது அவதானித்திருப்போம். இதன் காரணமாக தான் நேற்றைய என்னுடைய நேரலை செய்தியிலும் கூட இதை பற்றிய மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருந்தேன். ஆளுநரின் உத்தரவு எப்படி பிறப்பிக்கப்பட்டது என்று அந்த செய்தியை மறக்காமல் ஒரு தடவை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போது அடுத்த விடயம் சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயமானது ஆதார வைத்தியசாலை பற்றி இப்பொழுது பல்வேறு விடயங்கள் வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே முக்கியமாக இந்த செய்தியை பற்றிய விடயங்களை நாங்கள் பார்க்கும்போது அண்மை காலமாக ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்கள் குறித்து ஒரு வைத்தியர் அண்மையில் அந்த வைத்தியசாலைக்கு மாற்றலான வைத்தியர் இப்பொழுது பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதாக தெரிகிறது. இதன் காரணமாக ஏற்படுகின்ற அழுத்தங்கள் பற்றி தான் இன்று யாழ்ப்பாணத்திலே பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இங்கே இருந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் இப்பொழுது உயர் படிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கும் வேளையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் தன்னுடைய கடமைகளை ஆரம்பித்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் நிர்வாக முறைப்பாடுகள் முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அங்கே சரியான வசதிகள் இல்லை என்றும் தன்னுடைய காணொலிகள் மூலமாக பதிவிட்டதாக பல்வேறு ஊடகங்கள் காணொலிகளை வெளியிட்டு வந்தன. இதிலே உரிய வளங்களை பெற்றுக்கொள்வதில் அப்போது அசட்டையின நிலவியது பற்றியும் அவர் குறிப்பிடுகின்றனர். இந்த வைத்தியசாலையின் மருந்தகம், நோயாளர் விடுதிகள், மகப்பேறு விடுதி, திடீர் விபத்து பிரிவு உள்ளிட்டவை முறையாக பாவிக்காத நிலையிலும் அதுபோல வைத்தியசாலைக்கான மின்பரப்பாக்கி இயங்க வைக்காத நிலையும் நீடிக்கப்பட்டுள்ளது என்று இந்த விடயம் இப்போது கொண்டு வரப்பட்டுகிறது. அதுபோல வைத்தியசாலையின் பணிப்பாளராக இருக்கின்ற வைத்தியர் ஆனா கேதீஸ்வரன் அவர்களிடமும் இது பற்றிய விடயங்கள் இங்கே முன்வைக்கப்பட்டிருப்பதாக அங்கஜன் ராமநாதன் இன்றைய நாளில் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அந்த விடயம் பற்றி குறிப்பிட்டிருந்தார். அதில் ஒரு சில பகுதியை நாங்கள் இப்பொழுது அவதானிப்போம்.
Honorable Governor ரொம்ப இலவச ஏனென்றா ஒரு சிலர் வந்து ஆக்சுவலி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுடைய சர்வீஸை எஃபிஷியன்ட் ஆக்குறது எங்கள் எல்லாரும்.
அது பொ- பொதுவான ஒரு விஷயம். அதை செய்யக்க ஒரு சிலர் அதை குழப்ப பார்க்கறதுக்கு விடக்கூடாது. I think Honourable Governor will
இது இது இதில் என்னன்னு சொன்னால், உண்மையாக இது ஒரு டாக்டரை அப்பாயிண்ட் பண்ணி அது மிஸ்டர் பார்த்திபன் வந்து டியூட்டி அசியூம் பண்ணி போட்டு அவருடைய இதன்படி அவர் ஃபாரின் ட்ரைனிங், அப்போ அவர் ஃபாரின் ட்ரைனிங்குக்கு போயிட்டார். போன பிறகு ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சனாங்க. பாயிண்ட் பெட்ரோலியம் இருக்கிற ஒரு ஆளை ஆக்டிங்காக போட்டது. அதான் அந்த அந்த நார்மல் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து அப்படி தான் இருந்தது. பட் எங்கட ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் ஒரு பேராஷூட் அப்பாயின்மெண்ட் ஒன்று நடந்தது. இந்த இப்போ வந்த ஆளை கொண்டு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி போட்டது. அதில் வித்தவுட் the consultation என்னோட
யார் இது பேர் டாக்டர் அச்சுதன் ராமநாதன்.
அது வித்தவுட் the consultation என்னோடும் இல்லை, பிடியோடும் இல்லை, ஒரு வேந்தரும் இல்லாமல் போட்டது. அப்போ it was something that went wrong.
இதில் முக்கியமாக Angajan Ramanathan குறிப்பிட்ட ஒரு சில விடயங்கள் பொதுவாக பொதுமக்கள் மத்தியில் பேசப்பட்ட விடயங்களை வைத்து உறுதிப்படுத்திக் கொண்டேன். ஒன்று, இந்த வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் பதவி மாற்றல் பற்றி இங்கே சென்ற பிறகு அவர் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் அந்த பிரதேச மக்களின் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. ஆனால் சக பணியாளர்கள் மத்தியில் அவருக்கான எதிர்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் இன்றைய நாளில் ஊடக மாநாடு ஒன்றை கூட்டியிருந்தார்கள். அதை பற்றிய விடயங்களை பார்ப்பதற்கிடையில் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனை பதவியிலிருந்து அகற்ற தொழிற்சங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்களில் மற்றவர்கள் ஒன்றுபட்டு வைத்திய பணிகளை அவரை முன்னெடுக்க விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்திருப்பதாகவும் எண்பத்தைந்து வீதமான வைத்தியர்கள் கடந்த இரண்டு நாட்களாக தொழிற்சங்க நடவடிக்கை என்று விலகி இருப்பதாகவும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக நோயாளிகளும் இப்பொழுது அவதிப்பட்டு வருகின்றார்கள். அதேவேளையில் இன்று அங்கே அரச வைத்திய அதிகாரிகள் சங்க வைத்தியர்களும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்களும் நேற்றைய நாள் நேற்று நான்காம் தேதி பதில் வைத்திய அத்தியட்சகரை வைத்தியசாலை வளாகத்தினுள் வைத்து தாக்க முயற்சித்திருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதை பற்றி போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றையும் அவர் பதிவு செய்து பதிவு செய்திருக்கின்றார். இப்படி இருக்கும் வேளையில் இன்றைய நாளில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தொழிற்சங்கத்தினர் தங்களது நடவடிக்கைகள் குறித்த விளக்கம் அளிக்க இந்த ஊடக சந்திப்பினை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த ஊடக சந்திப்பிலே வைத்திய அத்தியட்சகரின் கெடுபிடிகள் காரணமாக இன்றைய நாளில் தாங்கள் வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்திருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஊடக சந்திப்பு இன்றைய நாளில் சுகாதார பிராந்திய சேவைகள் பணிமனையில் இடம்பெறுகிறது. அதிலிருந்து ஒரு பகுதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர். இங்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் இங்கு இருக்கின்றோம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாங்கள் தவிர்க்க முடியாத ஒரு பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டிய நிலையில் இன்று இரண்டாவது நாளாக நாங்கள் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் இரண்டாவது நாளை எட்டியுள்ளோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி இதுவரை இது இதுவரை இந்த கொரோனா காலங்கள் முதற்கொண்டு அதற்கு முன்னர் உள்ள காலங்களிலும் எவ்வாறு மக்கள் சேவை ஆற்றியது என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவ்வாறு மக்கள் சேவை சிறப்பாக மக்களுக்குரிய சுகாதார சேவையை வழங்கி கொண்டிருந்த நமது ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதில் வைத்திய வை வைத்திய அத்தியட்சராக கடமையேற்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் வருகையின் பின்னர் வைத்தியசாலையில் சில மாற்றங்கள், விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்பட்டதன் பின்னணியில் இவ்வாறு எமது எமது பணி ப தவிர்க்க முடியாமல் நாம் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஈடுபட வேண்டியது ஏற்பட்டுள்ளது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ அண்மையில் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்கு பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் ஒரு வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தார், டாக்டர் தங்கராஜா காண்டீபர். அவர் தற்போது வெளிநாட்டு மேற்படிப்பில் இருப்பதனால் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக திரு இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் உங்களுக்கு அந்த அவர்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் சம்பந்தமான சில தகவல்களை சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பூலில், அதாவது இவர்கள் அதாவது சொல்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக வைத்திய வைத்திய
இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்து இவர்கள் முன்னெடுத்து வருவதன் காரணமாக பணிகள் ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. நோயாளிகள் சரியான முறையில் கவனிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருந்தாலும் கூட இன்றைய நாளில் ஊடக சந்திப்பிலே இவர்கள் குறிப்பிட்ட இன்னொரு முக்கியமான விடயத்தையும் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது.
இது ஒரு ஒரு மருத்துவ ரீதியில் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. நாங்கள் இது தொடர்பாக எஸ்எல்எம்சி மற்றும் பொதுச்சேவை ஆணைக்குழு மற்றும் அவருடைய பிஜிஐஎம் என்பவற்றுக்கு நம்ம தாய் சங்கத்தின் ஊடாக அறிவித்தல் வழங்கியிருக்கின்றோம். அவர் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார்கள். மேலும் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஸ்பிட்டலில் வைத்தியர்கள் வைத்தியர்கள் வைத்திய நிபுணர்கள் அடங்கலான ஒரு ஒரு டீம் தீர்மா தீ ஒரு ஒரு பேஷண்ட் ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு வரும் பொழுது அவர்கள் அந்த அந்த நோய் நிலைமையை வைத்தியர்கள் அறிந்து வைத்திய நிபுணர்களுடன் ஆலோசனைக்கு அமைவாக ஒரு ஒரு பேஷண்ட், இப்போ நான் இப்போ உதாரணமாக சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் என்பது ஒரு செகண்டரி ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள். அங்கிருந்து சில நேரங்களில் டெர்ஷரி கேர், அடுத்த நிலைமை, அடுத்த சிகிச்சை அளிக்க, அடுத்த தர சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்ற நோயாளிகளை இனங்கண்டு அவர்களை அடுத்த அடுத்த நிலை சிகிச்சை வழங்கக்கூடிய, இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் டெர்ஷரி கேர்.
இந்த குற்றச்சாட்டுகளின் மத்தியில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இன்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தலைமையிலான குழுவினரும் விஜயம் செய்திருந்தார்கள்.
பொதுமக்கள் தங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கு அமைய அந்த கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சமூக பொருளாதார சமூக உரிமைகளில் ஒன்றான சுகாதார உரிமைகளை மக்கள் அனுபவிப்பதை அணுகுவதை உறுதி செய்யும் முகமாக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாகவும், இன்றைய தினம் விடுதிகளில் நோயாளர்கள் எவரும் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கவில்லை என்பதை தாங்கள் உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய பணிப்பாளர் கனகராஜ் தெரிவித்திருந்தார். இந்த ஆணைக்குழுவினால் இன்றைய கள விஜயம் மேற்கொள்ளப்பட்ட போது பல்வேறு அவதானிப்புகள் எடுக்கப்பட்டதாகவும், வருகின்ற எட்டாம் தேதி மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ அத்தியட்சகர் மற்றும் வைத்தியசாலை அபிவிருத்தி குழு ஆகியோரோடு கலந்துரையாடல் மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஒரு வைத்தியசாலை என்பது தனிப்பட்டவர்களின் அரசியல் விடயங்களாக மாறிவிடக்கூடாது, அதுபோல தனிப்பட்டவர்களின் முரண்பாடுகள் மக்களை பாதிப்பதாக அமைந்துவிடக்கூடாது என்பதற்காக கவனம் செலுத்தவே இந்த விடயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இதில் யார் சரி யார் தவறு என்பதை தாண்டி ஒரு வைத்தியசாலை நிர்வாகம் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பதில் உரிய தலையீடுகள் இதில் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக மக்களுக்கான நோயாளிகளுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை இப்போது வலியுறுத்தி வைக்கிறேன். உரியவர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த விடத்தில் தான் பதுளையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த கொடூரமான விபத்து பற்றி நிச்சயமாக பேச வேண்டியிருக்கிறது. இன்று பகல் வேளையில் இடம்பெற்ற அந்த கொடூரமான விபத்தின் காரணமாக நான்கு பேர் பலியாகி இருந்தார். இந்த விபத்து இன்றைய நாளில் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருந்தது. அதிகமானோர் இதில் உயிரிழந்திருக்கின்றார்கள். உடனடியாக ஒரு கவனங்கீனமான விபத்தாக இந்த விபத்து மாறி இருக்கிறதா, இல்லாவிட்டால் அதிக வேகத்தின் காரணமாக வழமையாக ஏற்பட்ட விபத்துக்கள் போல இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறதா என்பதுதான் பல பேருக்கு இப்பொழுது வருத்தத்தை தருகின்ற ஒரு முக்கியமான விடயம். நான்கு பேர் பலியான இந்த சம்பவத்தை பற்றி இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற தகவல்களை இப்பொழுது பார்க்க வேண்டியிருக்கிறது. சொர்ணா தோட்டம் என்ற பகுதியில் இன்று ஏற்பட்ட இந்த பார ஊர்தி விபத்தில் தான் நால்வர் உயிரிழந்திருந்தார்கள். வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் நடுவே இந்த பார ஊர்தி கவிழ்ந்திருக்கிறது. இது கவிழ்ந்த காட்சியை பார்த்தபோது உண்மையில் மனம் பதற வைக்கின்ற ஒரு விடயமாக இருந்தது. இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்து பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களது நிலைமையும் கவலைக்கிடமாக இருப்பதாக இன்று மாலை வரை கிடைத்திருக்கின்ற தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. இப்படியான விபத்துக்கள் தனிப்பட்டவர்களின் கவனயீன குறைபாடுகள் காரணமாக இடம்பெறுகின்றதாக இருந்தாலும் கூட இதனால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை, இதையடுத்து இதன் காரணமாக உண்மையில் அந்த பாதிப்புகள் காரணமாக நீண்ட காலமாக ஏற்பட போகின்ற உளவியல் பாதிப்புகள் ஆகிய விடயங்களை பார்க்க வேண்டும். இதுபோல நேற்று நான்காம் தேதி இடம்பெற்ற மற்றொரு விபத்து கொழும்பு சிலாபம் பிரதான வீதியின் இரட்டைக்குளம் பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் இரண்டு. இப்போது பல பேர் காயமடைந்து இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். சாரதி வைத்தியசாலையில் வைத்து காலமாகியிருந்தார். அதுபோல மேலும் இரண்டு பேர் இப்பொழுது மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுகின்றார்கள். இதில் கொழும்பிலிருந்து சிலாபம் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் பார ஊர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியிருக்கின்றன. இப்படியான கொடுமையான விபத்துக்கள் பற்றி நாங்கள் என்ன சொல்ல முடியும்? போலீசார் தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதில் சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள் அத்தனை பேரும் இதை பற்றி அக்கறை எடுக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
போலீசார் குற்றங்கள் நடப்பதை தடுப்பதாக அல்லாமல் குற்றவாளிகளை பிடிப்பதற்கென்றே முனைப்போடு இருப்பதாக தெரிகிறது. இது நீண்ட காலமாக நான் தனிப்பட்ட இடத்தில் பல இடங்களில் சுட்டிக்காட்டிய விடயம். இப்போ நாங்கள் பிழைவிட்டால் அதில் வழக்கை வழக்கை எதிர்கொள்வதோ இல்லாவிட்டால் நாங்கள் அபராதம் எங்களுக்கு விதிக்கப்படுவதையோ நாங்கள் மறுக்க முடியாது. அது நாங்கள் பிழை என்றால் பிழைதான். ஆனால் இருக்கின்ற முக்கியமான விடயம், போலீசார் மறைந்து நின்று இந்த ஸ்பீட் கன்னோடு வேக கட்டுப்பாட்டை மீறி வருவோரை கண்காணிப்பது. அவர்கள் வெளியே நிற்கும் போது அப்படியான விடயங்கள் உண்மையில் நிறுத்தப்படும். வேகமாக வருவோர் தங்களுடைய வேகத்தை குறைத்துக் கொள்வார்கள், இல்லாவிட்டால் போலீசார் நிற்கின்றார்கள் என்று அவதானித்து நடந்து கொள்வார்கள். இவர்கள் மறைந்திருந்து வந்து பிடிக்கும் போது குற்றவாளிகளை தண்டனைக்குட்படுத்த அவர்களிடமிருந்து தண்டப்பணம் அறவிட மட்டுமே இதை இந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவே தெரிகிறது. எனவே இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயம். இதை பற்றிய விடயங்களில் அனைவரும் அவதானம் செலுத்த வேண்டியது அவசியம் என்பதை பற்றி இப்போது நாங்கள் அழுத்தமாக சொல்லி வைக்க வேண்டும். இதை பற்றிய விடயங்களை சரியானவர்களின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி பற்றி எங்களில் பல பேருக்கு மறந்து போயிருக்கலாம், ஒரு சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். இதிலே இன்றைய நாளில் ஐந்தாம் தேதி வரை வெளியான இந்த விடயங்களில் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் மூன்றாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் அகழ்வு இடம்பெற்றிருக்கிறது ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இதிலே இந்த பணியை பொறுத்தவரையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த பணி ஆரம்பிக்கப்படுகிறது. பெரிய வெளியளவு வெளியே பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்படாமல் இல்லாவிட்டால் செய்திகள் வெளிவராமல் இந்த நிகழ்வு இடம்பெற்றுகிறது என்பது முக்கியமானது. ஆனால் இது தொடர்ச்சியாக நடத்தப்படுகிறது என்பது ஆறுதலானது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, அதுபோல தொல்லியல் திணைக்களத்தினர், காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் தத்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமைகள் சட்டத்தரணிகள் என்று பல பேரும் இதிலே இன்றைய நாளில் சமூகம் எடுத்திருந்த நேரத்தில் இது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது என்பது முக்கியமானது. எனவே இப்போது இந்த பிரதான வீதியின் காப்பட் இடப்பட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதோடு அதற்கு கீழே மனித எச்சங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மேலே புதித கோடா புதிய கோடாரம் மன்னிக்கவும் கோடாரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் அவதானித்து வருகின்றோம். இதை பற்றிய விடயங்களை தொடர்ந்து அவதானித்திருப்போம். இது பற்றிய விடயங்கள் வெளிவரும் போது அந்த விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னொரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த அல்டார் கட்டடத்தில் இடம்பெற்ற அறுபத்தேழாம் மாடியிலிருந்து குதித்து மரணித்த ஒரு பதினைந்து வயது சிறுவன் மற்றும் பதினைந்து வயது சிறுமி ஆகியோரை பற்றிய விடயங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இதை பற்றிய சிசிடிவி காணொலி பதிவு ஒன்றும் வெளியாகி இருப்பதாக தெரிகிறது. இந்த அறுபத்தேழாம் மாடியிலிருந்து விழுந்து மரணித்த இந்த சிறுவனும் சிறுமியும் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று ஆரம்பத்திலே சந்தேகிக்கப்பட்டது. போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு இப்போது சில வழிகளில் இது விபத்தாக இருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் கருதுவதாக தெரிகிறது. விபத்து என்று சொல்லி சந்தேகப்படுவதற்கான சந்தேகிக்கப்படுவதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சிறுமியின் தொலைபேசியிலிருந்து எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் அவர் உயரமான இடங்களிலிருந்து புகைப்படம் எடுப்பதை விரும்புவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத்தான் போலீசார் விபத்தாக இருக்கலாம், செல்ஃபி எடுக்க சென்ற வேளையில் இந்த இரண்டு பேரும் தவறி விழுந்திருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றனர். சிசிடிவி பதிவேடும் கண்காணிக்கப்பட்டதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த சிசிடிவி பதிவேடில் இந்த இரண்டு பேருக்கிடையில் மோதல் முரண்பாடுகள் இடம்பெற்றதாகவோ இல்லாவிட்டால் இவர்கள் இரண்டு பேரும் தற்கொலை செய்து கொண்டதாகவோ எந்த ஒரு அடையாளமும் காணப்படவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
பிரேத பரிசோதனைகளின் போது இவர்களது உடலில் எந்த விதமான போதை மருந்துகள் இல்லாவிட்டால் மது போன்ற விடயங்கள் பதார்த்தங்கள் அடங்கி இருக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இது ஒரு ஆறுதலான விடயம். சரியான பிரேத பரிசோதனைகளுக்கு பிறகு பெற்றோரிடம் இந்த இரண்டு பேரது தனிப்பட்ட குடும்பங்களிடம் இவர்களது சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் போலீசார் வேறு விடயங்களில் அங்கே சம்பந்தப்பட்டவர்கள் வந்திருந்தவர்கள் ஆகியோரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போதைக்கு இது விபத்தாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் கருதுகின்றார்கள். புகைப்படம் எடுக்கச் சென்ற வேளையில் இரண்டு பேரும் தவறி விழுந்திருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவர்களது பாதணிகள் அறுபத்தி ஏழாம் மாடியிலிருந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது முக்கியமானது. சில வேளைகளில் எங்கேயாவது ஒரு பல்கனி போன்ற ஒரு கட்டொன்றிலிருந்து ஏறி இருந்து இவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் என்பது ஒரு விதமான ஊகமாக இங்கே இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது பற்றிய விடயங்களை நாங்கள் ஆராய்ந்திருப்போம். சாவகச்சேரி வைத்தியசாலை பற்றி எனக்கு இன்னும் ஒரு தகவலும் இன்றைய நாளில் கிடைத்திருக்கிறது. ஒரு கைது பற்றிய விடயமாக இது அமைந்திருந்தது. அதை பற்றியும் கட்டாயமாக இங்கே சொல்ல வேண்டும். குறிப்பாக போலீசார் இந்த கைது செய்த இந்த விடயம் பற்றிய ஒரு முக்கியமான விடயம், சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ஞாவனா கிஷோர் இன்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதாக சாவகச்சேரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டது பற்றிய செய்தி அது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு புதிதாக வைத்திய அத்தியட்சகர் ஒருவர் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் சில வைத்தியசாலைகளின் நோயாளிகளின் நலன் கருதி அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாகவும் இதன் காரணமாக வைத்தியசாலை அத்தியட்சகருக்கும் வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்தியர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் தோன்றி இருந்ததாகவும் தெரிகிறது. எனவே இந்த வைத்தியர்கள் நேற்றைய தினம், அதாவது இப்போது பார்க்கப்படும் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை தொடக்கம் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக அதற்கு நோயாளிகள் அனைவரும் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துத்தான் தென்மராட்சியின் பொது அமைப்புகள், நலம் விரும்பிகள், பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு இன்று முற்பகல் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த மாகாண சுகாதார பணிப்பாளரை சந்தித்து நிர்வாக பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காக இந்த போராட்டத்தை நடத்த இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து முன்னாள் சாவகச்சேரி நகர சபையின் உறுப்பினர் கிஷோர் போலீஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிகிறது. இது பற்றிய விடயங்களை பற்றி இங்கே ஆராய்ந்து வருகின்ற வேளையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றவர்கள் அனைவரும் தற்போது வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்பட்டதோடு வீடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதனால் வைத்தியசாலை வெறிச்சோடிய நிலையில் காணப்படுவதாக கிஷோர் ஆரம்பத்திலே தெரிவித்திருந்தார். இதை அடுத்துதான் இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் விஜயமும் அங்கே இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது பற்றிய விடயங்களில் அவதானம் செலுத்த வேண்டியது அவசியம். மக்கள் பிரதிநிதிகளும் இனி இந்த விடயங்களில் கொஞ்சம் கூடுதலான அக்கறை செலுத்தி இது உடனடியாக சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவை இன்றைய நாளின் மிக முக்கியமான விடயங்களாக இருக்க, இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவதானிக்கப்பட்ட சில முக்கியமான விடயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருந்தேன். அதேவேளை பிரித்தானிய தேர்தல் இப்போது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பிரித்தானிய தேர்தலில் இலங்கையைச் சேர்ந்த, இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த உமா குமரன் என்பவர், இலங்கையின் தமிழ் பெற்றோருக்கு பிறந்த அந்த பெண்மணி வெற்றி ஈட்டியிருக்கிறார், நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். இவர் ஸ்ட்ராட்ஃபோர்ட் மற்றும் போ என்ற பிராந்தியத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கின்றார்.
தொழிற்கட்சியிலிருந்து இவர் பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து வாக்குகளை பெற்று இன்றைய நாளில் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற விடயத்தை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். இந்த பிரித்தானிய தேர்தல் பற்றிய முழுமையான விடயங்களை தனியான காணொலியாக நாளைய தினம் உமா குமரனின் வெற்றி, அதுபோல போட்டியிட்ட ஏனைய தமிழ் வேட்பாளர்கள் இல்லாவிட்டால் இந்திய மற்றும் தமிழக தமிழ் வம்சாவளியில் வந்த வேட்பாளர்களது வெற்றிகள், அவர்களது வாக்கு பெறுபவர்கள் மற்றும் இந்திய இம்முறை இடம்பெற்ற தேர்தலில் ரிஷி சுனாக்கின் தலைமையிலான கட்சி தோல்வியடைந்தது. அதை பற்றிய பிரித்தானிய தேர்தல் பலம் முழுவதுமாக நாளைய தினம் தனி காணொலியாக உங்களுக்காக வரும். இந்த நாளின் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். சந்திப்போம்.